ஞானம் பெறும் அடியவர் குண ஞானம் பெறும் அடியவர் குண ஞானம் பெறும் அடியவர் குணகானம் செய்து தியானம் செய்யும் ஆனந்த நடேஷா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் மனதை வருடக்கூடிய எட்டாவது மேளகர்த்தாவான தோடி ஹனுமத்தோடி ராகம் குறித்த விளக்கங்களை எக்ஸலன்ட் சிங்கர், அற்புதமான கர்நாடக இசை வித்வான் டாக்டர் நாராயணன் அவர்கள் போன எபிசோட்ல நமக்காகவே அழகா விளக்கமா சொன்னாரு. அற்புதமான பாடல்களையும் பாடி காமிச்சாரு. இந்த எபிசோட்லயும் அதே ராகம் குறித்த விளக்கங்கள் தான் நம்ம கேட்க போறோம். சார் இன்னும் என்னென்ன பாடல்கள் பாட போறாருன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷைலஜி.
நம்ம தோடி போன வாரம் பேசணும், அதனுடைய தொடர்ச்சியா இந்த வாரமும் அதை குறித்து பேசுவோம்.
இதில் போன எபிசோட்ல ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னீங்க, இந்த 8 நம்பர். அந்த 8ல் வந்து அந்த சனீஸ்வர பகவான் அந்த இது அனுமாரை பற்றி அனுமத்தோடின்னு அதனால பேர்.
ஆமா, நியூமராலஜி படி வந்து 8ங்கிறது சனீஸ்வர பகவானுடைய நம்பர், இன்ஃபினிட் நம்பர். அந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே அஸ்ட்ராலஜி படி நம்மள வந்து போயிட்டு ஆஞ்சநேயரையோ அல்லது விநாயக பெருமானையோ பிடிச்சுக்க சொல்லுவாங்க.
இது அழகாக அதை நீங்கள் ஹைலைட் பண்ணீங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸ்பிரிச்சுவலிசமும் நம்ம கிளாசிக்கல் கர்நாடக சங்கீதமும் ஒன்றுக்கு ஒன்று இணை பிரியாத ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போலங்கிறது. தெய்வம் இல்லைன்னா கன்னட சங்கீதம் இல்லை, கர்நாடக சங்கீதம் இல்லைன்னா தெய்வம் இல்லைங்கிற மாதிரி தான்.
ராகத்தின் வாயிலாக இறைவனை உணரலாம் இல்லையா?
நாதோபாசனைன்னு சொல்கிறாங்களே, அதாவது இறைவனை வந்து எது மூலியமாக நம்ம ஈஸியாக ரீச் ஆகலாம்னா சங்கீதம். எல்லா கடவுள்களுமே சங்கீத பிரியர்கள், இசை பிரியர்கள். அதனால்தான் நிறைய எவ்வளவோ எக்ஸாம்பிள் சொல்லலாம். ராவணன் வந்து வீணையை மீட்டி தான் வந்து கைலை மலையை இது பண்ணாருன்னா அது மாதிரி நிறைய இருக்கு.
வரம்.
அது என்னுடைய தாழ்மையான கருத்து. எனக்கு பரிபூர்ணமான நம்பிக்கை உண்டு, 300% நம்பிக்கை. அதை நம்புறவங்க நம்பலாம், நம்ம இசையை பார்க்குறவங்க இசையை பார்க்கலாம். அதுக்கு நான் வரல.
நிச்சயமா டாக்டர், நம்ம தோடி ராகம் பத்தி பேசிட்டு இருந்தோம்.
இதுல
ராகத்தின் ஸ்வர வரிசைகளை மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக.
சரிகா மா பதனி தனி சானித பம பமகரி. ஆக்சுவலாக சரிகமா பதனி சார், சனித பமகரி சார். பட் இந்த பிரயோகங்களுக்காக மாற்றி மாற்றி பாடுறது. சரிகமா பதனி சரிகமா பதனி சானித பமகரி சரி கரி கம கம த மத நி த நி ரி நி த ம க ரி ச சரி கம ப ம க ரி ச. பஞ்சம் இல்லாம கூட ரி ரி க க ம ம த த நி நி ரி ரி நி நி த த ம ம க க ரி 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 க ரி ரி க ரி ரி ம க க ம க க த ம ம த ம ம நி த த நி த நி ச ரி க ம க ரி ச ப க ரி ச த நி ச ரி சனி சரி நி சனி சரி சனி சரி நி சனி த த கரி நி த மத நி ரி நி த ம க ரி ம க ரி ச ப ம க ரி ச த ப ம ப த த ப ம ப த ப ம ப த ம த ப த ம ப ம க ம ப த ப ம ப ம க ப த த ப ம ப த த ப ம ப த ம த ப த ம ப ம க த ப த ம ப ம ப ம க ரி ச நி ச ரி க ம ப ம க ரி ச ரி ரி க க ரி ரி க க ரி ரி க க ம ம க க ரி ரி ச நி ச ரி க ம ப ம க ரி ச நி ச ரி க ம ப த ப ம க ரி ச நி ச ச ரி க ம ப த நீ த நீ நி த நீ நி ம த நீ நி ம த நி ச நி த ப ம க ம ப த நி ச நி த ப ம க. அப்படி நிறைய.
தோடி மழையில டாக்டர், தோடி சைக்ளோன்ல நனைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது, அவ்வளவு அழகா இருக்கு.
எந்த இடத்துல எடுத்தாலும் தோடி கால் வரி விடாது. அப்படி ஸ்வரங்கள் வந்து அப்படி அப்படி அந்தந்த இடத்துல ஆணித்தரமா இருக்கும். கிளாரிட்டி வந்து இதுல ஈஸியா புரியும் தோடிக்கு. ஆனா பிராக்டிஸ் பண்ணாதான், நாதோபாசனம் பண்ணாதான் முடியும் அது.
ஆமா, இல்லைன்னா தோடி போடி அப்படின்றோம் நம்மள.
ஆமா. நீ த ப ம ப த ப ப த நீ த ப ம ப த ப த நி த நீ த ப ம ப த நீ த ப ம க ரி ச நி ச ரி க ம ரி க ம ப க ம ப த ம ப த நி ப த ம ப ம க ம க ரி ச ம ம க க ம ம க க ம ம க க ம ம க க ம ம த த ம ம க க ம ம த த ம ம ரி ரி க க ம ம த த ம ம க க ம த ம க க ம த நீ த ம க ரி ச நி ச ரி க ம ப த நி த நீ த ப ம க ச ரி நி ச ப த ம ப ம க ரி ச ச ரி க ரி ச நீ த ப ம க ரி ச ச ப ம ப ம க ரி ச ச த ப த ப ம க ரி ச ச நி த நீ த ப ம க ரி ச ச ச நீ த ப ம க ச நி த ப ம க ரி ச நீ த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம க ரி ச ம க ரி ச க ரி ச நி த. இப்படி அழகா கமாண்டியா பாடலாம்.
அப்பா, அவ்வளோ அழகா இருக்கு.
பத பத ப ம பத த ப ம பத ப ம த ப த ம ப க த ப த ம ப ரி ரி த ப ப த த ம ம ப ம க ம ப த ப ம ப த ம த ப த ம ப ம க ம ம க ம த த ம க ம த ம க ம த ம க ம த த ம க ம த நீ த ம க ரி ச நி ச ரி க ம த நீ.
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட். நம்ம முதல் பாடலாக மீண்டும் ஒரு முறை தாக்ஷாயினி பாடலோடு துவங்கலாம்.
தாக்ஷாயணி. தாக்ஷாயணி அபயாம்பிகே. இன்னொன்னு சொல்றேன், பொதுவாகவே ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, இந்துஸ்தானி சங்கீதத்தில் தான் நல்லா கார்வை கொடுத்து பாடணும்னு பாடுறாங்கன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது கிடையவே கிடையாது. கர்நாடக சங்கீதத்தில் தான் நிறைய கார்வை கொடுத்து இந்த கமகங்கிறது நமக்கு உலகத்திலேயே எந்த மியூசிக் சிஸ்டம்லையும் இல்லாத ஒரு விஷயம் நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு. இந்த கமகத்தை வந்து நினைச்சு பிருகாக்கள் பாடிடலாம், ஃபாஸ்ட்டு எவ்வளோ சங்கதி வேணாலும் பாடலாம். அந்த கமகத்தை ப்ரொபோர்ஷனேட்டாக பாடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த கீர்த்தனையை வந்து பாலமுரளி சார் பாடி நான் கற்றுக்கிட்டேன். தாக்ஷாயணி அபயாம்பிகே வரதாபயஹஸ்தே நமஸ்தே. என்ன ஒரு பிரயோகம்! நமஸ்தே. அதுல எக்ஸ்பிரஷன் இருக்கே, ஏன் எக்ஸ்பிரஷன் இல்லைன்னு யார் சொன்னாங்க? நமஸ்தே தாக்ஷாயணி மக மக மக.
இவ்வளோ அழகு டாக்டர்.
எப்பேற்பட்ட அதுல ராமசாமி சிவன் அவர்கள் கம்போஸ் பண்ண ஆனந்த நடேஷான்னு ஒரு கம்போசிஷன். சங்கீத மகாமேதை சங்கீத கலாநிதி GNB ஐயா அவர்கள் இந்த பாடலை பாடி ஒரு மார்க், ஒரு பதிவே பண்ணிட்டார். அவரை மாதிரி யாராலையும் பாட முடியாது இந்த கீர்த்தனையை. நல்ல துரித காலத்தெல்லாம் பாடுவார். ஆனந்த நடேஷா அப்படி பாடுவார். நான் வந்து நிறுத்தி பாடுறேன். ஆனந்த நடேஷா சித்தாகாச பிரகாச ஆனந்த நடேஷா சித்தாகாச பிரகாச ஆனந்த நடேஷா. சரணத்துல ஞானம் பெறும் அடியவர் குண ஞானம் பெறும் அடியவர் குண ஞானம் பெறும் அடியவர் குணகானம் செய்து தியானம் செய்யும் ஆனந்த நடேஷா. இதை ஃபாஸ்டா பாடுவார். ஞானம் பெறும் அடியவர் குண ஞானம் பெறும் அடியவர் குண ஞானம் பெறும் அடியவர் குணகானம் செய்து தியானம் செய்யும் ஆனந்த நடேஷா சித்தாகாச பிரகாச ஆனந்த நடேஷா. எதுக்கு சொல்ல வரேன்,
நினைச்சு கூட பார்க்க முடியல டாக்டர், இவ்வளவு ஃபாஸ்ட்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி பிருகாக்கு இடம் கொடுக்கும் தோடி, கமகமா சம்பிரதாயமா பாடுறதுக்கு இடம் கொடுக்கும். அந்த பிருகாக்களுக்கு சில திரையிசை பாடல்களை சொல்றேன், அப்போ உங்களுக்கு அந்த ஓமானம் புரியும், கனெக்ட் பண்ண முடியும்.
கனெக்ட் பண்ண முடியும். Yes doctor.
இப்ப திரையிசை பாடலுக்கு வந்தோம்னா தோடி ராகம்ங்கிற படத்துல மகா இசை மேதை கலைமாமணி டாக்டர் குன்னக்குடி வைத்தியநாதன் சார் அவர்கள் இசையமைத்த அருமையான ஒரு பாடல், தோடியில் பாடுகின்றேன் ஓடி நீ வருவாய் முருகான்னு ஒரு பாட்டு. இசையமைத்தது குன்னக்குடி வைத்தியநாதன் சார், பாடின சங்கீத கலாநிதி மகாமேதை சேஷகோபாலன் சார் அவர்கள். ரொம்ப பிரமாதமா அந்த நினைச்சு கூட, அதாவது ரசிகர்களே மக்களே, அந்த மாதிரி அந்த அந்த அவர் பாடின அதெல்லாம் பக்கத்திலே போக முடியாது, அப்படி பாடியிருக்காரு. என்ன பிருகா, என்ன சாரீரம், என்ன ஒரு அசுர சாதகம்.
நம்ம எல்லாம் ஹிந்துஸ்தானி ஹிந்துஸ்தானிங்கிறோம், எந்த விதத்துலையும் சவுத் இந்தியாவிலேருந்து ஆர்டிஸ்ட் சளைச்சவங்க கிடையாது. அதுக்கு ஈக்குவலா இன்ஃபேக்ட் அதை விட தாண்டியே நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. சேஷகோபாலன் சார்லாம் அப்படி ஒரு பாண்டித்யம், அப்படி ஒரு நினைச்சதெல்லாம் பேசும். அப்படி அதுக்கு ஒரு ஐயோ கரெக்டா சொன்னீங்க, எக்ஸாக்ட்லி.
நுனிநாக்குல பாடக்கூடியது கிடையாது இது, வந்து அடி வயிற்றுலேருந்து பாடக்கூடிய ஒரு
அந்த பிருகா இப்ப ஜிஎன்பி ஐயாவை பத்தி சொன்னோம். அவர் சேஷகோபாலன் சார்லாம் அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி அடிவயத்திலேருந்து பாடும்போது கூட பிருகா ஒரு இடத்துல கூட நழுவாது. அப்ப என்ன பிராக்டிஸ் பண்ணியிருக்கணும்? அதுக்கு உதாரணத்துக்கு அந்த படத்தை திரைசையில தோடியில் பாடுகின்றேன் ஓடி நீ வருவாய் முருகா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுல ஒரு இடத்துல பிரயோகத்துக்கு சொல்ல வரேன். தோடியில் பாடுகின்றேன் ஓடி நீ வருவாய் முருகா.
அப்பா
இப்படி ஒரு பிரயோகம், இப்படி ஒரு பிரயோகம். இதை நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணேன். இந்த ஒரு ஃப்ரேஸை மாத்திரம் நான் ஒரு 10-15 தடவை ப்ராக்டிஸ் பண்ணனால தான் ஓரளவுக்கு வந்தது.
சான்ஸே இல்ல டாக்டர், இதெல்லாம்
அப்ப அவர் எப்படி பாடியிருப்பார் பாருங்க, நம்மளை விடுங்க, அவர் எப்படி பாடியிருப்பார், ஒரே டேக். அப்பெல்லாம் பஞ்சு, ஐயோ இதை விட த்ரிபிள் மடங்கு ஸ்பீட்.
இந்த புல்லட் ட்ரெயின் போற மாதிரி இருந்தது டாக்டர். அப்படியே
ஓடி நீ வருவாய் முருகா. இப்படி பாடியிருப்பார். இதை மக்களே நீங்கள்லாம் தயவு செய்து இந்த பாடலை கேளுங்க, இந்த ஒரு இடத்த கேளுங்க. மகாமேதை சேஷகோபாலன் ஐயா அவர்கள். ஏன்னா ஏன் அவரை பத்தி நான் சொல்றேன்னா, அந்த மாதிரி மேதைகள்லாம் இனிமேல் பார்க்க முடியாது.
நம்ம கனவுல கூட இந்த மாதிரி ஒரு வரிசைகள்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அப்படி இருக்கு.
தலகிழ என்னாலும் பாட முடியாது அவரை மாதிரி, அவரை மாதிரி தலகிழ என்னாலும் பாட முடியாது. அவ்வளவு ஒரு எளிமையான மகா வித்வான். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவர்.
ஓ பிளெஸ்ட் டாக்டர்.
ஒரு தடவை வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டான், ஏன்பா நீ பாடி நான் கேட்கணுமே நேரம். அப்ப பாயம் ஒண்ணுதான் இன்னும் திறக்கல வாய. ஏன்னா அவ்வளவு பயம் அவருக்கு முன்னாடி பாடுறதுக்கு. எனக்கு மகா மேதையில் அவங்கெல்லாம் சாதனை பண்ணவங்க. எவ்வளவு இது வந்து திரைசையில சொல்றோம், ஒரு மணி நேரம் இதே பிருகாவை மாத்திரம் வச்சே ஒரு மணி நேரம் பாடுவார் அவர் ஒரு ராகத்தை. தோடியிலேயே பல பரிமாணங்களை காப்பார். சிந்து பிறவியில பல மாதிரி எவ்வளவு ராகங்கள் அவர் தொடாதே கிடையாது. அது சொல்லி ஆகணும் இல்லையா மகாமேதைகளை பத்தி.
நிச்சயமா டாக்டர், நிச்சயம் டாக்டர். நீங்க பாடும்போதே நிஜமாவே எனக்கு இந்த கேள்வி கேட்கணும் டாக்டர் உங்ககிட்ட. இந்த பிருகாவை வந்து வச்சு எங்களுக்காக இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தோடி ராகம் குறித்து ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிங்களேன்.
பண்ணலாம். எக்ஸலண்டான ஒரு இது. அதான் இப்ப ஸ்வரங்களை ஃபாஸ்டா பாடும்போது பிருகா ஆட்டோமேட்டிக்கா பத த ப ம ப த ப ம க ம ப த நீ த ப ம க நீ த நீ நீ த நீ த ப ம ப த த ப ம ப த ம த ப த ம ப ம க ம ப த நீ த ப ம க ம க ரி ச ப ம க ரி ச ச த ப த ப ம ப ம க ம ப த த ப ம ப த த ப ம ப த த ப ம ப ம த ப த ம ப ம க ம ப த நீ த நி நி த நி நி த நி நி த நி த த நி த நி த நி த நி நி த நி த த கரி நி க ரி நி நி த த ம க ரி ச சரி க ம ப த நி சரி ச நி த ப ம க ரி ச.
பா
இப்ப இதுக்கு தான் திருப்பி தாட்டு வரிசை, தாட்டு வரிசைகள் பிராக்டிஸ் இந்த தோடிலையும் பண்ணணும். சமகம ரிக சரி சக ரிக சரி கம ரி ப ம ப கம ரிக ரி ம கம ரி க ம ப க த ப த ம ப க ம க ப ப க ப ப த மணி தனி பத ம ப ம த ப த ம ப த நி ப த நி த த நி ப த ப நி த நி ப த நி ச த ப த ப நி த ச நி த த நி த ச நி த ப நி ம ப ப த ப நி த நி ப த ப நி த ப ப த க ம க ப ம த ப த ம ப ம த ப ம க ப ரி க ரி ம க ப ம ப க ம க ப ம க ரி ம த ரி த க ரி ம க ம ரி க ரி ம க ரி ச.
எனக்கு மூச்சு வாங்குது டாக்டர்.
அப்புறம் ஆடிங் நோட்ஸ் சரி சரி க சரி கம சரி கம ப சரி கம ப சரி கம ப சரி கம ப சனி சனி த சனி த ப சனி த ப சனி த ப சனி த ப கரி சனி த ப கரி ச சரி கம ப ரி ச ரி கம ப ரி ச கம ப ரி ச ம ப ரி ச ப ரி ச த ரி ச நி ச சனி த ப கரி ச நி த ப கரி ச த ப கரி ச ப கரி ச ம கரி ச கரி ச ரி ச. இப்படி பாடும்போது இப்போ ராகம் பாடும்போது ரொம்ப விரிவாக போல நேயர்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்போ இதை வந்து கீழ்கால இப்போ ராகம் ஆலாபனம் பண்ணும்போது நிறைய பாடலாம். நிறைய இருக்கு. ஒரு பிட்வீன் செக்மெண்ட் தான் நான் பாடுறேன். ஒரு ராக ஆலாபனையில இதெல்லாம் நம்ம கொண்டு வரலாம். எதுக்கு சொல்ல வரேன், திருப்பி தோடிக்கு மாத்திரம் ஒரு மகத்துவம் என்னன்னா பிருகாக்களுக்கு நிறைய இடம் கொடுக்குது.
நிச்சயமா டாக்டர். அதாவது புதுசா பாட்டு கத்துக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து தோடி ராகம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த மாதிரியான பிராக்டிஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா?
இந்த ஸ்வரங் பிராக்டிஸ். ஆமா, இந்த ராகங்கள் பாடும்போது அப்ப ஈஸியா ஓடி நீ வருவாய் முருகா அப்படி வந்துடும் அது.
எக்ஸலண்ட் டாக்டர், நீங்க பாட பாட இன்னும் கேட்டுட்டே இருக்கணும் போல தோணுது. ஆனா நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு நாம வந்தாச்சு. மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக தோடி ராகத்தின் ஸ்வர வரிசைகள் சொல்லுங்க.
சரிகம்மா சரிகம பதனி தனி சனி த பமக பமகரி சா. சம்பூர்ண ராகம்.
எக்ஸலண்ட் டாக்டர், எங்களுக்கு நிச்சயமா அடுத்த எபிசோட்ல நீங்க இதே தோடி ராகத்தில் இடம்பெற்ற இன்னும் நிறைய திரை இசை பாடல்களை எங்களுக்கு விருந்தாக்கணும் டாக்டர்.
ஆமாம், thank you.
Thank you so much. என்ன நேர்களே, தோடி ராகம் அப்பப்பா எப்படி இருக்குல்ல, அப்படியே அந்த தோடி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சமுத்திரத்துக்குள்ள நாம எல்லாம் விழுந்தா மாதிரி இருக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு ராகம். ஆனா இந்த எபிசோடோட தோடி ராகம் முடியலங்க. அடுத்த எபிசோட்லயும் பாத்தீங்கன்னாக்கா நமக்காகவே டாக்டர் நாராயணன் அவர்கள் தோடி ராகத்தில் இடம்பெற்ற மனதை வருடக்கூடிய அழகான திரையிசை பாடல்களை நமக்கு விருந்தாக்க போறாரு. அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.